Hi viewers, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா சைன் ரூல்ஸை பற்றி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த Sign rules வந்து இந்த ரெண்டு நம்பர்ஸை வச்சு மட்டுமே நம்ம வந்து ஃபஸ்ட்டு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம். இப்போ அந்த rules வந்து அப்படியே மல்டிபிள் நம்பர்ஸாக இருக்கும்போது எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறதையும் நம்ம சேர்த்து தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். இந்த வீடியோ கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணி அப்படியே பக்கத்தில் பெல் சிம்மில் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய அப்கமிங் வீடியோஸ்லாம் உங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும்.
Basic operation with different signs. So பொதுவாக நம்ம வந்து நம்பரை வந்து எப்படி சொல்கிறோன்னா, ஒன்று வந்து ப்ளஸ் நம்பர், இன்னொன்று மைனஸ் நம்பர் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இப்போ 5 அப்படின்னா இது வந்து ப்ளஸ் நம்பர், இதுக்கு முன்னாடி அந்த சைன் இருக்கணும் அவசியம் கிடையாது. அதாவது அந்த சிம்பிள் சொல்லுவோம், சைன் சொல்லுவோம். ஸோ அந்த ப்ளஸ்ன்ற அந்த சிம்பிள் வந்து இருக்கணும்னு அவசியம் இல்லை. அப்படி இல்லைனாலும் அது வந்து ப்ளஸ் நம்பர் தான். ஸோ +5. ஆனால் இதே -5னா அந்த மைனஸ் வந்து முன்னாடி கொடுத்துருப்பாங்க. அப்படி கொடுத்துருக்க பட்சத்தில் தான் அதை -5ன்னு நம்ம எடுத்துப்போம். இல்லை அப்படின்னா அது வந்து ப்ளஸ் தான், ப்ளஸ் நம்பர்னு தான் எடுத்துக்கணும், +5ன்னு தான் அர்த்தம். சரிங்களா? ஓகே. இப்போ நம்ம வந்து இதுக்கு முன்னாடி வர, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 6th standard வரைக்கும் நம்ம எப்படி படிச்சிருப்போம்னா, இப்போ 6 + 5 = 11, 6 - 5 = 1. ஸோ இந்த அளவுக்கு தான் நம்ம படிச்சிருப்போம். நம்ம ரெண்டு நம்பர் எப்படி ஆட் பண்ணணும், ரெண்டு நம்பர் எப்படி சப்ட்ராக்ட் பண்ணணும், ரெண்டு நம்பரை வந்து எப்படி மல்டிப்ளை பண்ணணும், 6 × 5 30. ஸோ இந்த அளவுக்கு தான் நம்ம படிச்சிருப்போம். அதை டிஃப்ரெண்ட் சைன்லாம் வராது. அதாவது இப்போ அந்த டிஃப்ரெண்ட் சைன்லாம் வந்தால் எப்படி இருக்கும், இப்போ அதை எப்படி சால்வ் பண்ணணும். ஏன்னா நம்ம 6th standard தாண்டிட்டாலே நமக்கு ஃபுல்லாக வர்ற சம் ஃபுல்லாக எல்லாமே இந்த சைன் இல்லாமல் இருக்கவே இருக்காது. எந்த ஒரு எக்ஸசைஸ் வேணால் எடுங்க, ஒரு சம் வேணால் உங்களுக்கு அந்த சைன் இல்லாமல் கொஷின் கேட்டிருக்கலாம். அடுத்தடுத்த சம் வந்து சைன் மிக்ஸ் பண்ணி இல்லாமல் இருக்கவே இருக்காது. ஓகே. ஸோ இப்போ வந்து நம்ம இதில் வந்து நிறையா ரூல்லாம் வச்சு நிறையா நானும் ஒரு சில வீடியோஸ்லாம் பார்த்தேன். பார்த்துட்டு தான் அவங்க எப்படி சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டு தான் வந்தேன். அங்கே வந்து அவங்க வந்து ஒரு ரூல் மாதிரி க்ரியேட் பண்ணுறாங்க. க்ரியேட் பண்ணி ப்ளஸ் அடிஷனுக்கு இந்த ரூல், சப்ட்ராக்ஷனுக்கு இந்த ரூல் அப்படின்லாம் பண்ணுறாங்க. நமக்கு அந்த ரூல் எதுவுமே நமக்கு தேவை கிடையாது. நமக்கு என்ன இந்த மாதிரி இது வந்து ஒரு மெயின் கொஸ்டின் கிடையாது. அதாவது இது வந்து ஒரு மெயினான சம் கிடையாது. நம்ம சம்மில் இது ஒரு பார்ட்டாக நம்ம யூஸ் பண்ணுவோம். இது தெரிஞ்சால் அந்த சம்மை வந்து நம்ம அடுத்தடுத்த லெவல், அடுத்தடுத்த ஸ்டெப் கொண்டு போவோம், அவ்வளோதான். ஸோ அப்போ இதை வந்து நம்ம எப்படி ஈஸியாக சால்வ் பண்ணலாம், எந்த மாதிரி அப்படின்றத ஒரு மூணே மூணு லைனில் மட்டும்தான் சொல்ல போகிறேன். சரிங்களா? ஸோ அந்த 3 லைன் என்ன அப்படின்னா நோட் பண்ணி கூட வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டு நம்ம பொதுவாக நம்ம வந்து அடிஷனோ சப்ட்ராக்ஷனோ மல்டிப்ளிகேஷனோ என்ன பண்ணுவோம், ரெண்டு நம்பர், அந்த ரெண்டு நம்பரை தான் ஃபஸ்ட்டு இப்போ வரிசையாக எத்தனை நம்பர் நம்ம ஆட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தா கூட நம்ம மைண்டில் என்ன பண்ணுவோம், கொஞ்சம் வேகமாக நம்ம வந்து ஆட் பண்ணுவோம். ஆனால் எப்படி ஆட் பண்ணாலும் ஃபஸ்ட்டு ரெண்டு நம்பர் எடுத்துப்போம். ரெண்டு நம்பர் ஆட் பண்ணிட்டு அதோட அடுத்த நம்பர் ஆட் பண்ணுவோம். இதை வேகமாக நம்ம மைண்ட் பண்ணணும். நம்ம வந்து ஃபுல்லாக அப்படியே ஒரேடியாக நம்ம ஆட் பண்ணிட மாட்டோம். டக் டக்குன்னு ரெண்டு நம்பர், ஃபஸ்ட் ரெண்டு நம்பர் ஆட் பண்ணுவோம், அடுத்து அதோட அது நம்பர் டக் டக்குன்னு ஆட் பண்ணுவோம். ஆனால் எப்படி பார்த்தாலும் இந்த ப்ராசஸ் வந்து, அதாவது இந்த பேசிக்கான இந்த ஆப்ரேஷன்ஸ் இருக்கு இல்லையா, அடிஷன், சப்ட்ராக்ஷன், மல்டிப்ளிகேஷன், டிவிஷன், இது எல்லாமே ரெண்டு நம்பர் தான். ரெண்டு நம்பரை வச்சு தான் நம்ம பண்ணுறது. வர ஆன்சரோட அடுத்து இன்னொரு நம்பர் எடுத்துக்குவோம். அப்போ எல்லா ஆப்ரேஷன்ஸும் ரெண்டு நம்பரை வச்சு தான் நம்ம பண்ணுறது. ஸோ இப்போ அது மாதிரி பார்க்கலாம். ஸோ அது மாதிரி என்ன அந்த மூணு லைன்ஸ் அப்படின்னா, ரெண்டு நம்பர் அதோட ரெண்டு சைன், சரிங்களா? ரெண்டு நம்பர் எடுத்துப்போம், அதோட ரெண்டு சைன். இது எப்படி பண்ணோம் அப்படின்னா, ரெண்டு நம்பர், அந்த ரெண்டு நம்பரோட ரெண்டு குறியை பாடுங்க, சரிங்களா? அதான் ரெண்டு சைன், சரியா? ரெண்டு நம்பர் அதோட ரெண்டு குறி, அதை மட்டும் பார்க்கணும். பார்க்கும்போது ரெண்டு குறியுமே சேமாக இருந்ததுன்னா, அதாவது சைன் ரெண்டு சைனும் சேமாக இருந்ததுன்னா அந்த நம்பரை ஆட் பண்ணி அதில் என்ன சைன் ரெண்டும் சேமாக இருக்கோ அதே சைனை போட்டுறணும். ஓகேங்களா? நல்லா நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. ரெண்டு நம்பர் அதோட ரெண்டு சைன், இது மட்டும்தான் அந்த இதில் இருக்கணும், அந்த கொஸ்டினில் இருக்கணும். ரெண்டு நம்பர் அதோட ரெண்டு சைன் அப்படி இருந்ததுன்னா நம்பரை ஆட் பண்ணிவிட்டு அதே சைனை போட்டுறணும். ஒருவேளை டிஃப்ரெண்ட் சைன் இருந்ததுன்னா அப்போ தான் நம்ம சப்ட்ராக்டே பண்ணணும். சப்ட்ராக்ட் பண்ணிவிட்டு ஓகே, இப்போ டிஃப்ரெண்ட் சைன் இருக்கும்போது சப்ட்ராக்ட் பண்ணுறோம். இப்போ ரெண்டுமே டிஃப்ரெண்ட்டான சைன் தானே இருக்கும். அப்போ ஆன்சரில் எந்த சைன் போடணும் அப்படின்னா பெரிய நம்பரோட சைன் தான் நம்ம போடணும், சரியா? இதில் ரெண்டு நம்பரில் எது பிக்கஸ்ட் நம்பரோ அதோட சைனை தான் நம்ம ஆன்சரில் போடணும். இது ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம் அவ்வளோதான். ப்ளஸ்ஸு மைனஸ் ரெண்டுமே இந்த ஒரு விஷயம்தான். ரெண்டு நம்பர் சேமாக, ரெண்டு நம்பரும் சேம் சிம்பிளில் இருந்தால் ஆட் பண்ணி அதே சிம்பிள், ரெண்டு நம்பரும் டிஃப்ரெண்ட் சிம்பிளில் இருந்தால் சப்ட்ராக்ட் பண்ணி பிக்கஸ்ட் நம்பரோட சிம்பிள், அவ்வளோதாங்க ப்ளஸ் மைனஸில். இப்போ மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா, மூணாவது விஷயம் வந்து இந்த மல்டிப்ளிகேஷன் டிவிஷனுக்கு. ஸோ இதில் என்ன அப்படின்னா ஒரே ஒரு விஷயந்தான், ஏதாவது ஒரு சைடு மைனஸ் இருந்தால் மட்டும் ஆன்சரில் மைனஸ், அதர்வைஸ் எல்லாமே ப்ளஸ். அந்த ஒரு விஷயந்தான், ஏதாவது ஒரு சைடு மைனஸ் இருந்தது அப்படின்னா ஆன்சரில் மைனஸ். ஓகே, இப்போ நம்ம சம் வந்து இப்போ சால்வ் பண்ணி காட்ட போகிறேன் உங்களுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா 6 + 4 கொடுத்துருக்கேன். ஸோ இதுவும் ப்ளஸ் நம்பர், இதுவும் ப்ளஸ் நம்பர், அப்போ ரெண்டுமே ப்ளஸ் நம்பர். இது நமக்கு நார்மலாக ஆல்ரெடி நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். 6 + 4 அப்படின்னா 10. ஸோ அதே மாதிரி 6 - 4 அப்படின்னா 2. இப்போ இந்த இடத்துல பாருங்கள், இது வந்து டிஃப்ரெண்ட் சைன் இருக்கா? ஸோ இங்கேயுமே அதே மாதிரி தான். இப்போ வந்து இங்கே பார்த்தீங்கன்னா சேம் சைன் ஆட் பண்ணிவிட்டு ஸோ அதே சைன், சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே டிஃப்ரெண்ட் சைன், இப்போ 6ன்னு இருக்குல்ல, இது என்ன சிம்பிள், என்ன குறி வருங்க? இது வந்து ஒரு ப்ளஸ் குறி. குறியே இல்லைனாலும் அந்த இடத்துல ப்ளஸ் குறி இருக்கிறதா அர்த்தம். அப்போ இது ப்ளஸ் நம்பர், இது வந்து மைனஸ் நம்பர். அப்போ டிஃப்ரெண்ட் சைன். அப்போ என்ன பண்ணணும் நம்ம, அப்போ தான் சப்ட்ராக்ட் பண்ணணும்.
எப்படி சப்ட்ராக்ட் பண்ணணும்னா, இப்போ சப்போஸ் இந்த 4 இங்கே இருக்கலாம், இந்த 6 இங்கே இருக்கலாம். ஸோ எப்படி இருந்தாலும் நம்ம எப்படி சப்ட்ராக்ட் பண்ணணும்னா, பெரிய நம்பர்லேருந்து தான் சின்ன நம்பரை நம்ம சப்ட்ராக்ட் பண்ணணும். ஏன்னா அப்படி தானே பண்ண முடியும். பெரிய நம்பர்லேருந்து தான் சின்ன நம்பரை நம்ம மைனஸ் பண்ண முடியும். ஸோ அதே பெரிய நம்பர் இந்த சைடு இருந்தாலும் சரி, இந்த சைடு இருந்தாலும் சரி, பெரிய நம்பர்லேருந்து தான் சின்ன நம்பரை நம்ம மைனஸ் பண்ணணும். அப்போ 6லேருந்து 4 போச்சுன்னா 2. பெரிய நம்பரோட சைன் என்னவோ அதுதான் அதோடைய ஆன்சரோடைய சைனாக இருக்கும். ஸோ இதுவும் ப்ளஸ். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டுமே டிஃப்ரெண்ட் சிம்பிள். ஸோ 6க்கு முன்னாடி, அதாவது இப்போ ஒரு நம்பரோட சைன்ன்றது அதுக்கு முன்னாடி இருக்கிறது தான். அப்போ 6னா அதோட சைன் வந்து மைனஸ், 4னா அதோட சைன் வந்து ப்ளஸ். அப்போ டிஃப்ரெண்ட் சைன் இருக்கா? அப்போ என்ன பண்ணணும்னா இங்கே தான் நம்ம சப்ட்ராக்ட் பண்ணணும். சப்ட்ராக்ட் பண்ணிவிட்டு பெரிய நம்பரோட சைன் வந்து போடணும். சரிங்களா? அப்போ 6லேருந்து 4 போச்சுன்னா 2. பெரிய நம்பரோட சைன் வந்து என்னது? மைனஸ். அப்போ -2. ஓகேங்களா? ஓகே. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து -6 -4 ரெண்டுமே சேம் சிம்பிள். ரெண்டுமே சேம் சிம்பிளாக இருக்கும்போது மைனஸாகவே இருந்தால் கூட அதை வந்து நீங்கள் மைனஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. நம்பரை வந்து நம்ம மைனஸ் பண்ணக்கூடாது, சப்ட்ராக்ட் பண்ணக்கூடாது. ரெண்டு சைனும் வந்து மைனஸாக இருந்தாலுமே சேம் சைனாக இருக்கும் பட்சத்தில் நம்ம நம்பரை வந்து ஆட் பண்ணிவிட்டு சைனை மட்டும் அதே சைனை போட்டுடணும். அப்போ -10. ஸோ இந்த நாலு இதுலேருந்து உங்களுக்கு என்ன தெரியுது அப்படின்னா, சேம் சைனாக இருந்தால் நம்பரை ஆட் பண்ணிவிட்டு அதே சைனை போடணும். இங்கே பார்த்தீங்கன்னா சேம் சைன் நம்பரை ஆட் பண்ணிவிட்டு அதே சைன் போட்டிருக்கோம். சேம் சைன் நம்பரை மட்டும் ஆட் பண்ணிவிட்டு அதே சைன், அதாவது ப்ளஸ் இங்கே இருக்கிறதா தான் அர்த்தம். ஸோ டிஃப்ரெண்ட் சைன் இருக்கா? Plus minus minus plus, different sign இருக்கும்போது அப்போ தான் நம்ம சப்ட்ராக்டே பண்ணுறோம். பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பரை, பெரிய நம்பர் முன்னாடி இருக்கலாம் பின்னாடி இருக்கலாம், பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பரை சப்ட்ராக்ட் பண்ணிவிட்டு பெரிய நம்பரோட சைன் என்னவோ அதை தான் நம்ம ஆன்சரில் போடணும். சரிங்களா? ஸோ அதை தான் நான் சொன்னது. ரெண்டே ரெண்டு விஷயந்தான், ப்ளஸ் மைனஸில் ரெண்டே ரெண்டு விஷயந்தான். சேம் நம்பர் சேம் சைனாக இருந்தால் ஆட் பண்ணிவிட்டு அதே சைன், டிஃப்ரெண்ட் சைனாக இருந்தால் பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பரை சப்ட்ராக்ட் பண்ணிவிட்டு பெரிய நம்பரோட சைனை தான் நம்ம ஆன்சரில் போடணும். இவ்வளோ தாங்க, இந்த ரெண்டே விஷயந்தான். ஓகே. ஒருவேளை அடுத்து எந்த மாதிரி இதே தான் அடுத்தது வந்து எந்த மாதிரி கொடுப்பாங்கன்னா, இடையில இடையில ஒரு சைன் வந்து எக்ஸ்ட்ரா கொடுப்பாங்க. ஆனால் இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இது அடுத்த ஸ்டெப்லேயே நம்ம இந்த மாதிரி கன்வெர்ட் பண்ண போகிறோம். முன்னாடி பண்ணோம்ல, இந்த மாதிரி கன்வெர்ட் பண்ணிட்டு திருப்பி இதை எப்படி நம்ம சால்வ் பண்ணோமோ அதே மாதிரி தான் நம்ம அதையும் சால்வ் பண்ண போகிறோம். சரிங்களா? ஓகே. இப்போ இதில் வந்து ரெண்டு நம்பர் ரெண்டு சைன் அப்படி தான் இருக்கும். ஆனால் இங்கே வந்து ரெண்டு நம்பர் மூணு சைன் இருக்கும். சரியா? அந்த மூணு சைனில் ரெண்டு சைன் பக்கத்தில் பக்கத்தில் சென்டரில் இருக்கும். சரியா? இப்போ இந்த ரெண்டு சைனை தான் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஒரு சைனாக மாற்ற போகிறோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், 6ன்றது ப்ளஸ் நம்பர், முன்னாடி ப்ளஸ் இருந்தாலும் இல்லைனாலும் அது ப்ளஸ் நம்பர். நடுவில் ஒரு ப்ளஸ் கொடுத்துருக்காங்க, அப்போ இந்த 4க்கு முன்னாடி ஒரு ப்ளஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இந்த இந்த சைனை அப்போ இந்த நம்பருக்குரிய சைன் அப்படியே தான் இருக்கும். அதாவது ஃபஸ்ட் நம்பர் இருக்கு இல்லையா, ஃபஸ்ட்டு 6 இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம ஒன்றுமே பண்ண போகிறதில்ல. அதோட சைன் என்னவோ அதோடய நம்ம வச்சுக்கணும். +6னா +6ன்னு வச்சுக்கணும். இங்கே -6 இருக்கா, -6ன்னு அப்படியே வச்சுக்கணும். சரியா? இப்போ இந்த நடுவில் இருக்கிற ரெண்டு சைன் இதை தான் நம்ம ஒன்றா மாற்றணும். சரியா? கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. நடுவில் பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்களா இந்த ரெண்டு சைன், இதை தான் நம்ம ஒன்றா மாற்ற போகிறோம். ஸோ அது எப்படி ஒன்றா மாற்றுறது அப்படின்னா, ஸோ அதுக்கு தான் இங்கே கொடுத்துருக்கேன். ரெண்டுமே சேமாக இருந்தால் ப்ளஸ், அதாவது நம்ம மல்டிப்ளிகேஷனில் சொன்னோம்ல, ஏதாவது ஒரு சைடு மைனஸாக இருந்தால் மைனஸ்ன்னு சொல்லி, ஸோ அதே தான், அதே ரூல் தான் இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சைடு மைனஸ் இருந்தால் மைனஸ், இங்கே பார்த்தீங்கன்னா ப்ளஸ்ஸு மைனஸாக, ஸோ மைனஸாக மாறிடும். மைனஸ் ப்ளஸ்ஸாக இங்கே பார்த்தீங்கன்னா மைனஸாக மாறிடும். ரெண்டுமே ஒரே சைனாக இருக்கும் பட்சத்தில் அதை நம்ம ப்ளஸ்ன்னு வச்சுக்கலாம். இல்லையா வேறு எப்படி டக்குன்னு பார்த்தோன்னே ஞாபகத்தில் வச்சுக்கிறது அப்படின்னா, ஸோ அதாவது இதெல்லாம் எங்கே இருக்கு, இது இப்போ நான் சொல்லிட்டு இருக்கிறதெல்லாம் எங்கே உள்ளது, சென்ட்ரலில் இந்த மாதிரி ரெண்டு சைன் பக்கத்தில் பக்கத்தில் வந்தால் ஒன்று, அது வந்து ரெண்டையும் சேர்த்து ஒன்றா கன்வெர்ட் பண்ணுறது. சரியா? இப்போ ரெண்டுமே இப்போ இந்த மாதிரி ரெண்டு சைன் வர்றப்ப நம்ம என்ன பண்ணலான்னா, ஈஸியாக பார்த்த உடனே பண்ணுறதுக்குன்னா, இப்போ இந்த மாதிரி ரெண்டு சைன் இருக்கும்போது ரெண்டு ப்ளஸ் இருக்கா, ப்ளஸ்ஸு இருந்தாலே ரெண்டு சிம்பிளில் ஒரு சிம்பிள் ப்ளஸ் இருந்தாலே அந்த சிம்பிளை நம்ம வந்து எடுத்துடலாம். ஈஸியாக ஞாபகம் வச்சு. இப்போ ரெண்டு ப்ளஸ்னால் அந்த ஒரு ப்ளஸ் எடுத்துடலாம். ஸோ ப்ளஸ்ன்னு வருது. ஸோ இங்கே ரெண்டு ஒரு ப்ளஸ் ஒரு மைனஸ் இருக்குது, அப்படியே இந்த ப்ளஸ்ஸை வந்து அடிச்சிடலாம். அப்போ ஒரு மைனஸ் கிடைக்கும். ஸோ அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ப்ளஸ்ஸை அடிச்சிட்டோன்னா ஒரு மைனஸ், ஒரு ப்ளஸ் வந்துடுது. அதே மாதிரி ப்ளஸ்ஸு மைனஸ் இருக்கும்போது இந்த ப்ளஸ்ஸை அடிச்சிட்டிங்கன்னா அந்த மைனஸ், அதாவது அந்த ப்ளஸ்ஸு மைனஸ்ஸு இந்த மாதிரி ரெண்டு ஒரு ப்ளஸ்ஸு வந்தாலே அந்த ரெண்டு சிம்பிளில் ஒரு சிம்பிள் ப்ளஸ்ஸு வந்தாலே அந்த ப்ளஸ்ஸுன்ற சிம்பிளை நம்ம கன்சிடர் பண்ண வேண்டாம். ரெண்டுமே ப்ளஸ் வந்தால் கூட அதில் ஒரு ப்ளஸ்ஸை கன்சிடர் பண்ணாதீங்க, ஒரு ப்ளஸ்ஸை மட்டும் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறேன். ஸோ அப்போ மைனஸ் ப்ளஸ் அப்படின்றப்போ இந்த ப்ளஸ் நம்ம கன்சிடர் பண்ணலன்னா அந்த மைனஸ் மட்டும் வரும். ரெண்டுமே மைனஸாக இருக்கும்போது அது ப்ளஸ்ஸாக மாறும். ஸோ இந்த ஒரு விஷயத்தை நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. ரெண்டு கோடு இந்த மாதிரி மைனஸாக வரும்போது அது வந்து இந்த மாதிரி ப்ளஸ்ஸாக மாறிடும் அப்படின்றத மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டாலே போதும். சரிங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் ரெண்டுமே ப்ளஸ்ஸாக இருக்கா. நான் ஏற்கனவே சொன்னேன் ரெண்டு ப்ளஸ்ஸாக இருந்தால் ஒரு ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக தான் அப்படி அந்த மாதிரி. மற்றபடி ரூல் வந்து எப்படின்னா டிஃப்ரெண்ட் சைனாக இருந்தால் மைனஸு, சேம் சைனாக இருந்தால் ப்ளஸ்ஸு. சரிங்களா? அப்போ ரெண்டு ப்ளஸ்ஸாக இருக்கும் பட்சத்தில் நம்ம ஏதாவது ஒரு ப்ளஸ்ஸை விட்டுட்டோம் அப்படின்னா ரிமைனிங் +4. ஸோ சேம் இப்போ நமக்கு ரெண்டு நம்பர் ரெண்டு சிம்பிள்னு வந்துருச்சா, 6உம் ப்ளஸ் நம்பர் 4உம் ப்ளஸ் நம்பர், ரெண்டையும் நம்ம ஆட் பண்ணி அதே ப்ளஸ் நம்பர் தான். ஓகே, இப்போ அதே மாதிரி இங்கேயும் அதே மாதிரி தான். அங்கே முன்னாடி மைனஸ்ன்னு கொடுத்துருக்கேன், மற்றபடி உள்ள ரெண்டுமே ப்ளஸ் ப்ளஸ்ன்னு இருக்குது. ஸோ அதுவும் ப்ளஸ்ஸாக மாறிடும். ஏதாவது ஒரு ப்ளஸ்ஸை நம்ம கன்சிடர் பண்ணாமல் விட்டோம்னா ரிமைனிங் வந்து +4ன்னு கிடைக்கும். ஸோ இந்த +4 தான் இங்கே போட்டிருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் சைன், ஒன்று மைனஸில் இருக்குது, இன்னொன்று வந்து ப்ளஸில் இருக்குது. அப்போ என்ன பண்ணணும், சப்ட்ராக்ட் பண்ணணும். டிஃப்ரெண்ட் சைன் இருந்தால் தான் சப்ட்ராக்ட் பண்ணணும். பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பர் நம்ம சப்ட்ராக்ட் பண்ணிவிட்டு பெரிய நம்பரோட சைன் -2.
அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா நடுவில் ப்ளஸ் மைனஸ் இருக்குது. இந்த மாதிரி plus minus minus plus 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 இப்படி வந்தாலே அதில் உள்ள ஒரு ப்ளஸ்ஸை கன்சிடர் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டேன். ஸோ அப்போ கன்சிடர் பண்ணலன்னா ரிமைனிங் 6. ஸோ எப்பயுமே இதோட ஃபஸ்ட் நம்பரோட சைனும் எதையும் மாற்றக்கூடாது, இடையில இருக்கதான் நம்ம மாற்றுறோம். அப்போ ப்ளஸ்ஸு மைனஸ் ரெண்டு வரும்போது மைனஸாக மாறிடும், -4. ஸோ இதை பார்த்தாலும் 6லேருந்து 4 சப்ட்ராக்ட் பண்ணால் 2. அதுக்கடுத்து ஸோ இந்த 6 அப்படியே போட்டுறோம். இப்போ ப்ளஸ் மைனஸ், ஸோ ப்ளஸ் மைனஸ்னாலும் சரி மைனஸ் ப்ளஸ்னாலும் சரி நடுவில் வர ரெண்டு சிம்பிளில் ஒரு சிம்பிள் ப்ளஸ்ஸாக இருந்ததுன்னா அதை கன்சிடர் பண்ணாதீங்க சொல்லிவிட்டு அப்போ ரிமைனிங் -4ன்னு வரும். ஸோ சேம் 6 - 4 6 - 4 வந்து 2. ஓகே, அடுத்து இது ரெண்டு மைனஸ் வருது, ஃபஸ்ட் நம்பர் அப்படியே போட்டுக்கோங்க. ரெண்டுமே மைனஸ் வருது, ரெண்டுமே மைனஸ் வந்தால் என்ன சொன்னேன், ப்ளஸ்ஸாக மாறுது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோ சொன்னேன். இல்லை இன்னும் எனக்கு வந்து இது ரொம்ப குழப்புது அப்படின்னா இந்த ரெண்டு மைனஸ் இருக்குல்ல, இந்த ரெண்டு சைன் வந்து ஒரு குறி வந்து இப்படி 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 கன்வெர்ட் ஆகுது அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, சரிங்களா? ஒரு ஞாபகத்துக்காக தான். அப்போ ரெண்டு மைனஸும் சேரும்போது ப்ளஸ்ஸாக மாறிடும், 4 = 10. ஓகேவா? 6 + 4 10 தானே. ஓகே, நெக்ஸ்ட் வந்து -6. இப்போ நடுவில் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் மைனஸ் இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு உள்ள நம்பரையும் அதோட சிம்பிளையும் சேஞ்ச் பண்ணக்கூடாது, ஆல்ரெடி சொல்லிட்டேன். -4. இங்கே ப்ளஸ்ஸு மைனஸ் ரெண்டு இருக்கா? ஸோ அப்போது இதில் ப்ளஸ்ஸு மைனஸ் இந்த ரெண்டில் ஒரு சிம்பிள் வந்து ப்ளஸில் இருக்குது. ஸோ அந்த ப்ளஸ்ஸை கன்சிடர் பண்ண வேணாம், -4. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு சிம்பிளுமே மைனஸில் இருக்குது, ரெண்டு நம்பர் ரெண்டு குறி. ஸோ முதல்ல சொன்னேன்ல அதே தான் இந்த இடத்துல நம்ம யூஸ் பண்ணுறோம். ரெண்டு நம்பர் அதோட ரெண்டு குறி, ரெண்டு குறியுமே எப்படி இருக்குது, சேமாக இருக்குது. சேமாக இருந்தால் அந்த ஆட் பண்ணி அதே குறியை போட்டுடணும். இப்போ -10. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா ப்ளஸ் மைனஸ்ன்னு இருக்கா, இந்த ப்ளஸ்ஸை கன்சிடர் பண்ண வேணாம். இப்போ -6 -4, ஸோ சேம் -10. ஓகேவா? அதுக்கடுத்து இதே மாதிரி -6 ஃபஸ்ட் நம்பர் அப்படியே போட்டேன், இடையில ரெண்டு மைனஸ் இருக்கா, இந்த ரெண்டு மைனஸ் சேர்ந்து ப்ளஸ்ஸாக மாறிடும், +4. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டுமே டிஃப்ரெண்ட் சைன். அப்போ வந்து என்ன பண்ணணும், சப்ட்ராக்ட் பண்ணணும். சப்ட்ராக்ட் பண்ணிவிட்டு பெரிய நம்பரோட சைன் வரும்போது -2. ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தான். ஸோ ஃபஸ்ட்டு இப்போ ப்ளஸ்ஸும் மைனஸும் இவ்வளோ தான். ஸோ இதில் எது அடிஷன் எது சப்ட்ராக்ஷன் அப்படின்றது வந்து இப்போ இதில் உங்களுக்கு வந்து இப்போ உங்கள் ஸ்கூலில் நடத்துகிறாங்க அப்படின்னா அவங்க சொல்லும்போது இப்போ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் சைன் இருக்கும், அவங்க சொல்லும்போது இதை சால்வ் பண்ணிவிடுங்க, இதை ஆட் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆட் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொன்னால் உடனே நீங்கள் ஆட் பண்ணிடக்கூடாது, அதோட சைனை பொறுத்து தான் நம்ம ஆட் பண்ணணுமா சப்ட்ராக்ட் பண்ணணுமாவே நம்ம முடிவு பண்ணணும், சரிங்களா? ஸோ டிஃப்ரெண்ட் சைன் இருந்தால் தான் நம்ம சப்ட்ராக்டே பண்ணணும். சேம் சைன், அதாவது மைனஸாகவே இருந்தால் கூட, மைனஸ் சிம்பிளில் இருந்தால் கூட சேம் சைனாக இருந்தால் நம்பரை ஆட் பண்ணிவிட்டு அதே சைனை தான் நம்ம போடணும். ஸோ ப்ளஸ்ஸு மைனஸ் பொறுத்த வரைக்கும் ரெண்டே விஷயம் தாங்க, திரும்ப சொல்கிறேன். ரெண்டு நம்பர் அதோட ரெண்டு குறி, அவ்வளோ அதை தான் பார்க்கணும். சரி, இந்த மாதிரி மூணு குறி வந்துருந்துச்சுன்னா அந்த சென்ட்ரல் உள்ள ரெண்டு குறியும் அந்த ரெண்டு சிம்பிளையும் நம்ம ஒரு சிம்பிளாக கன்வெர்ட் பண்ணிடணும். பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் திருப்பி இந்த ரூலை நம்ம பார்க்கணும். ரெண்டு நம்பர் அதோட ரெண்டு சைன், ரெண்டு சைனுமே சேமாக இருந்தால் நம்பரை மட்டும் ஆட் பண்ணி அதே சைனை போட்டுருங்க. ரெண்டு சைனும் டிஃப்ரெண்ட்டாக இருந்தால் நம்பரை வந்து எது பெரிய நம்பரோ அந்த பெரிய நம்பர் இந்த பக்கம் இருக்கலாம் அந்த பக்கமும் இருக்கலாம். அந்த பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பரை சப்ட்ராக்ட் பண்ணிவிட்டு பெரிய நம்பரோட சிம்பிள் என்னவோ அது வந்து ஆன்சரில் போடுங்க. ஸோ அவ்வளோதான் ப்ளஸ் மைனஸ் சிம்பிளில் இருக்க விஷயமே.
ஓகே, ஸோ அதுக்கடுத்து மல்டிப்ளிகேஷன் டிவிஷனில் அது நான் ஃபஸ்ட்டே நான் சொல்லிட்டேன். என்ன சொன்னேன்னா, ஏதாவது ஒரு சைடு மைனஸ் இருந்தால் மட்டும் ஆன்சரில் மைனஸ் போடுங்க, மிச்சம் எல்லாமே ப்ளஸ்ன்னு சொல்லிட்டேன். ஸோ இதோட அதை வந்து நீங்கள் ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இதுக்கு அதுக்கும் என்ன ஒரு டிஃப்ரெண்ட் இருக்கும்? ஸோ ஸ்டார்டிங்கில் ஃபஸ்ட் டைம் நான் இப்போ தான் வந்து இந்த சைனே எனக்கு புரியுது, இப்போ தான் நான் வந்து போட போகிறேன் அப்படின்றப்போ நீங்கள் சம் பண்ணும்போது இந்த மாதிரி சம்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு மிஸ்டேக் பண்ணினீங்க. அது என்ன அப்படின்னா, இந்த நம்பர் இந்த மாதிரி நான் ஒரு சம் கொடுக்குறேன் அப்படின்னா நீங்கள் அந்த இடத்துல மல்டிப்ளை பண்ணி மல்டிப்ளிகேஷன் ரூல் அந்த ரூலில் இருக்க மாதிரி ஏதாவது ஒரு சைடு மைனஸ்னால் மைனஸ் போடுங்கன்னு சொன்னேன்ல. ஸோ அதை போய் இந்த இடத்துல பண்ணிகிட்ருப்பீங்க. அப்போ அதுக்கு இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னா, இப்போ இதுலேயுமே சிம்பிள்ஸ் எல்லாம் வந்து மிக்ஸ் ஆகி தானே வருது, மைனஸு ப்ளஸ் அப்படின்லாம் மிக்ஸ் ஆகி வருது. ஸோ அதனால் ஸ்டார்டிங்கில் இது இப்போ தான் வந்து பார்க்குறேன், இப்போ தான் எனக்கு புரியுது அப்படின்றவங்களுக்கு இந்த கன்ஃபியூஷன் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதாவது நடுவில் மல்டிப்ளிகேஷன் இந்த சிம்பிள் இல்லாத வரையும் அது வந்து ப்ளஸ் மைனஸ் தாங்க. சரியா? எப்போ வந்து நீங்கள் இந்த சிம்பிளை பார்க்குறீங்களோ அப்போ தான் அந்த சம் வந்து மல்டிப்ளிகேஷன். அப்படி இல்லைன்னா அது வந்து சப்ட்ராக்ஷனாக இருக்கலாம், இல்லை அடிஷனாக இருக்கலாம், அதாவது இந்த மாதிரி இருக்கலாம். சரியா? இடையில பார்த்தீங்க எங்கேயுமே பார்த்தீங்களா எங்கேயுமே மல்டிப்ளிகேஷன் இருக்காது. சரிங்களா? மல்டிப்ளிகேஷன் ஒன்று இல்லாத வரையும் அது வந்து சப்ட்ராக்ஷன் அடிஷனாக இருக்கும். மல்டிப்ளிகேஷனில் இடையில உங்களுக்கு மல்டிப்ளிகேஷன் கொடுத்துருப்பாங்க. சரியா? மல்டிப்ளை பண்ணுற அந்த சிம்பிள் கொடுத்துருப்பாங்க. அப்படி கொடுத்துருக்கும்போது அது மல்டிப்ளிகேஷன். சரியா? ஸோ அதை மைண்டில் வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ இது நமக்கு ஆல்ரெடி தெரியும், 6 × 4. அதே மாதிரி -6 × 4 நான் ஏற்கனவே சொன்னேன். ஏதாவது ஒரு சைடு மைனஸ் இருந்தால் ஆன்சரில் மைனஸ்ன்னு சொன்னேன். அப்போ -24 ஒரு சைடு தானே இருக்குது, அது இந்த சைடு இருக்கலாம் அல்லது இந்த சைடு இருக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சைடு இருக்கா மைனஸ், இப்போ வந்து மைனஸ் இந்த பக்கம் இருக்குது. ஸோ சேம் -24. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டுமே மைனஸ் இருக்குது. ரெண்டுமே மைனஸாக இருந்தாலுமே ப்ளஸ் தான் ஆன்சர், 24 தான். ஆல்ரெடி இதில் சொன்ன ரூல் என்னது, ஏதாவது ஒரு சைடு மைனஸ் இருந்தால் மட்டும் ஆன்சரில் மைனஸ்ன்னு கொடுங்க. ரெண்டுமே மைனஸாக இருந்தாலும் இங்கே வந்து ப்ளஸ் தான். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டுமே மைனஸாக இருந்தால் ப்ளஸ் மைனஸில் ரெண்டுமே மைனஸாக இருந்தால் நம்ம மைனஸ் போடுவோம். அதை இதையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். ஃபஸ்ட்டு இதை கூட ஃபுல்லாக இந்த மாதிரி சம்ஸ் எல்லாம் நீங்களாக நான் நம்பர்ஸ்லாம் கொடுத்து நீங்களாக சால்வ் பண்ணி பார்த்து அதுக்கப்புறம் கூட டிவிஷன். ஏன்னா டிவிஷனில் பொறுத்த வரைக்கும் அவ்வளோ கன்ஃபியூஷன் வராது. ஏன்னா நம்ம ஒரே ஒரு விஷயம் தான் ஞாபகம் வச்சுக்கிறோம். மல்டிப்ளை பண்ணுறோம், நார்மலாக மல்டிப்ளை தான் பண்ணுறோம். ஏதாவது ஒரு சைடு மைனஸ் இருந்தால் மட்டும் ஆன்சரில் மைனஸ் போடுறோம். ஸோ சேம் அதே தான் அங்கே டிவிஷன்லையும். ஸோ டிவிஷன் வந்து இது நமக்கு ஆல்ரெடி தெரியும். இது நம்ம வந்து செகண்ட் டேபிளில் நம்ம வந்து அடிச்சு கொடுக்கும்போது 3/2ன்னு வரும். ஸோ 3/2 இதோட ஆன்சர். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஸோ சேம் எல்லாத்துக்குமே 3/2 தான் வரும். இப்போ இந்த இடத்துல மைனஸ் இருக்குது. ஸோ இந்த இடத்துல மைனஸ் இருக்கா? ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஏதாவது ஒரு சைடு மைனஸ் இருந்தால், ஸோ மல்டிப்ளிகேஷனில் என்னவோ அதே தான் டிவிஷன்லையும் ஏதாவது ஒரு சைடு மைனஸ் இருந்தால் ஆன்சரில் மைனஸ் கொடுங்க.
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா மேலே மைனஸ் இருக்குது, அதனால் மைனஸ். இங்கே பார்த்தீங்கன்னா கீழே மட்டும்தான் மைனஸ் இருக்குது, அதனால் -3/2. இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டுமே மைனஸ் இருக்கா? ஸோ இந்த இடத்துல என்ன பண்ணுவோம், நம்ம இதை அடிக்கும்போது மைனஸையும் சேர்த்தே அடிச்சிருவோம். அப்போ இங்கேயும் வெறும் 3/2 தான். ஸோ இங்கேயும் இங்கேயும் ஒரே ஒரு விஷயந்தான், மல்டிப்ளிகேஷன்லையும் டிவிஷன்லையும் அதாவது ஒரு சைடு மைனஸ் இருந்தால் ஆன்சரில் மைனஸ் கொடுங்க, அதர்வைஸ் எல்லாமே ப்ளஸ் தான். சரிங்களா? ரெண்டுமே இந்த மாதிரி மைனஸாக இருந்தாலும் ப்ளஸ் தான். ஸோ இவ்வளோ தான் இதில் இருக்க விஷயமே. ஸோ திரும்ப அந்த மூணு விஷயத்தை நான் திரும்ப சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் சைன் வரும்போது இடையில மல்டிப்ளிகேஷன் இல்லை அப்படின்றப்போ அது வந்து சப்ட்ராக்ஷனும் அடிஷனாகவும் இருக்கும். மல்டிப்ளிகேஷன் இந்த சிம்பிள் இருந்தால் தான் அது வந்து மல்டிப்ளிகேஷனாக நம்ம கன்சிடர் பண்ணணும். சரிங்களா? அப்படி இல்லாத பட்சம் அது வந்து ப்ளஸ் மைனஸ் தான். ப்ளஸ்ஸும் மைனஸில், அதாவது அடிஷன்லையும் சப்ட்ராக்ஷன்லையும் ரெண்டே ரெண்டு விஷயந்தான். ரெண்டு நம்பர் அதோட ரெண்டு சைன். சப்போஸ் மூணு சைன் இருந்தால் அதை ரெண்டு சைனாக கன்வெர்ட் பண்ணிடணும். கன்வெர்ட் பண்ணதுக்கப்புறம் ரெண்டு நம்பர் அதோட ரெண்டு சைன், ரெண்டு சைனுமே சேமாக இருந்தால் ஆட் பண்ணி அதே சைன், ரெண்டு சைனுமே டிஃப்ரெண்ட்டாக இருந்தால் அப்போ தான் வந்து சப்ட்ராக்ட் பண்ணணும். பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பரை சப்ட்ராக்ட் பண்ணிவிட்டு பெரிய நம்பரோட சைனை வந்து அதில் போடணும். அவ்வளோதான். இதில் டிவிஷன்லேயும் மல்டிப்ளிகேஷன்லேயும் ஏதாவது ஒரு சைடு மைனஸ் இருந்தால் மட்டும் மைனஸ். இந்த மூணு விஷயந்தாங்க இதில். இந்த மூணு விஷயத்த திரும்ப திரும்ப நான் ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து இந்த மூணு விஷயத்தில் மைண்டில் வச்சுட்டு நீங்கள் இதெல்லாம் பார்க்கணும், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இல்லைனா அது வந்து ரொம்ப மைனஸ் ப்ளஸ் எல்லாம் நிறையா இருக்கனால குழப்புற மாதிரி இருக்கும். சரிங்களா? இப்போ
பட் இங்கே வந்து இந்த மாதிரி நிறையா நம்பர்ஸும் அதோட நிறையா அந்த அது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சைன் வரும்போது அதை எப்படி நம்ம வந்து ஆட் பண்ணணும் அல்லது சப்ட்ராக்ட் பண்ணணும் அப்படிங்கிறதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசு அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் இது நான் தொடர்ந்து போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அண்ட் நீங்களும் தொடர்ச்சியாக வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு நீங்களும் பேசிக்ஸை வந்து நல்லா கற்றுக்கோங்க. வீட்டில் நல்லா ப்ராக்டிஸும் பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து ரெண்டு நம்பர்ஸ் வச்சு தான் நம்ம சால்வ் பண்ணியிருப்போம். இப்போ இந்த மாதிரி வந்து வந்திருந்ததுன்னா எப்படி இதை சால்வ் பண்ணுறது? ஸோ இந்த மாதிரி நிறையா நம்பர்ஸும் அதோட ப்ளஸ் மைனஸ் மிக்ஸ் ஆகி வரும்போது நம்ம எப்படி இதை சால்வ் பண்ணுறது அப்படின்னா, இப்போ பாருங்கள், இப்போ இந்த நம்பர் எந்த சைனில் இருக்குது? ப்ளஸ். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், ஒரு நம்பருக்கு முன்னாடி உள்ள குறி தான் அதோடைய சைனாக இருக்கும் அப்படின்னு சொல்லி, அதாவது முன்னாடி இருக்கும், அதோட சைன் வந்து அந்த நம்பருக்கு முன்னாடி இருக்கும். இப்போ இதோட சைன் என்ன? மைனஸ். இதோட சைன் ப்ளஸ், இதுவும் ப்ளஸ், இது மைனஸ், இது மைனஸ், இது ப்ளஸ். அப்போ பார்த்தீங்கன்னா 3 மைனஸ் நம்பரும் 3 ப்ளஸ் நம்பரும் இதில் இருக்குது. ஸோ இப்படி மொத்தமாக இருக்கும்போது இதை எப்படி ஆட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது மைனஸாக இருக்கு இல்லையா? ஸோ மைனஸாக இருக்குன்றனால வந்து நம்ம என்ன பண்ணுறோம், நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணாதீங்க. இப்படி மைனஸாக இருந்துச்சு அப்படின்னா நம்பரை மட்டும் ஆட் பண்ணிவிட்டு எத்தனை மைனஸ் நம்பர் இருந்தாலும் சரி, மைனஸ் நம்பர்னு எத்தனை நம்பர் மைனஸ்லாம் இருந்தாலும் சரி, அந்த நம்பர்ஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு மைனஸ் சைன் முன்னாடி போட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 7 3 4 இருக்கா? இது மூணுமே மைனஸில் இருக்குது. -7, -3, -4 மூணு நம்பருமே மைனஸில் இருக்குது. அப்போ இது மூணையும் ஆட் பண்ணுங்கள், நம்பரை மட்டும் ஆட் பண்ணுங்கள். இப்போ 7 3 வந்து 10, 10 + 4 14. அப்போது -14.
அதுக்கடுத்து ப்ளஸ் நம்பரெல்லாம் ஆட் பண்ணுங்கள். இங்கே ப்ளஸ் நம்பர் வந்து 6 3 9, 9 + 3 12 + 12. இப்போ வந்துச்சா? இப்போ ரெண்டு நம்பர் ரெண்டு சைனு நமக்கு கிடச்சிருச்சா? ஸோ இதை வந்து நம்ம அந்த ஃபஸ்ட் வீடியோவில் நம்ம பண்ணோம் இல்லையா, அதே மாதிரி தான் ரெண்டு நம்பர் ரெண்டு சைன், ரெண்டு சைனுமே எப்படி இருக்குது? டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. டிஃப்ரெண்ட்டாக இருந்தால் என்ன பண்ணணும்? சப்ட்ராக்ட் பண்ணி பெரிய நம்பரோட சைனை தான் நம்ம ஆன்சராக போடணும். அப்போ சப்ட்ராக்ட் பண்ணோன்னா 14லேருந்து 12 மைனஸ் பண்ணால் 2, பெரிய நம்பரோட சைன் என்ன? மைனஸ். அப்போ -2 தான் இதுக்குரிய ஆன்சர். சரிங்களா? ஓகே, இப்போ இன்னொரு சம் பார்க்கலாம். -7 + 11 + 14 - 3. இப்போ இந்த மாதிரி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் மைனஸில் இருக்குது, ரெண்டு நம்பர் ப்ளஸில் இருக்குது. ஸோ மைனஸில் இருந்துச்சு, எத்தனை நம்பர் மைனஸில் இருந்தாலும் நம்பரை மட்டும் ஆட் பண்ணிவிட்டு மைனஸ் போட்டுருங்க முன்னாடி. அப்போ 7ஐயும் 3யும் ஆட் பண்ணால் என்ன வரும்? -10. இது ரெண்டு ப்ளஸில் இருக்கா, இது ரெண்டையும் ஆட் பண்ண என்ன வரும்? +25. அப்போது இது ரெண்டு பாருங்கள், இப்போ ரெண்டு நம்பர் ரெண்டு சைனுன்னு வந்துருச்சா நம்மளுக்கு? இது மைனஸ் நம்பர், இது ப்ளஸ் நம்பர். அப்போ டிஃப்ரெண்ட் சைன் இருந்தால் நம்ம என்ன பண்ணணும்? சப்ட்ராக்ட் பண்ணி பெரிய நம்பரோட சைன் பண்ணணும். அப்போ 25லேருந்து 10 சப்ட்ராக்ட் பண்ணால் எனக்கு 15 கிடைக்கும். ஸோ பெரிய நம்பரோட குறி என்ன? ப்ளஸ். ஸோ அதனால் நமக்கு +15. ப்ளஸ் போட்டாலும் ஒன்று தான், போடாட்டினாலும் ஒன்று தான். ஓகே, இன்னொரு சம் பார்க்கலாம். 10 -3 -2 -1. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு நம்பர் தான் ப்ளஸில் இருக்குது, மீதி மூணு நம்பருமே மைனஸில் இருக்குது. ஸோ ப்ளஸில் இருக்குல்ல, அதை அப்படியே வச்சுக்கோங்க. மூணு நம்பருமே மைனஸில் இருக்குல்ல. ஸோ இந்த மாதிரி தொடர்ச்சியாக அல்லது இந்த மாதிரி தனித்தனியாக மைனஸில் எத்தனை நம்பர் ஒரு லைனில் இருந்துச்சு, இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நம்ம இந்த மைனஸ் நம்பர்ஸில் இருக்க நம்பர்ஸை மட்டும் ஆட் பண்ணிவிட்டு மைனஸ் சைன் போட்டுறணும். ஸோ அப்போ 3 2 1 இருக்கு இல்லையா, மூணையும் நம்ம ஆட் பண்ண என்ன கிடைக்கும்? 5 6. அப்போ -6ன்னு வரும். அப்போ 10லேருந்து 6 போச்சுன்னா சப்ட்ராக்ட் பண்ணணும். சப்ட்ராக்ட் பண்ண என்ன கிடைக்கும்? +4. இது அதுக்குரிய ஆன்சர். ஒருவேளை எல்லாமே மைனஸில் கிடைக்குதுன்னா என்ன பண்ணுறது? இப்போ -4 -6 -5 இப்படி இந்த மாதிரி மட்டும் இருந்துச்சுன்னா என்ன பண்ணுதுன்னா அதே தான் நம்பர்ஸ் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க, மைனஸ் சைன் போட்டுக்கோங்க. அப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ண என்ன கிடைக்கும்? 4 6 10 + 5 15. எல்லாமே மைனஸில் இருக்குல்ல, -15 இப்படின்னு போட்டுக்கோங்க. ஓகே, இப்போ சப்போஸ் அந்த குறிகள் இருக்குல்ல, அது வந்து பக்கத்தில் பக்கத்தில் வரும்னு கூட சொல்லியிருந்தேன்ல. ஸோ அந்த மாதிரி வந்தால் என்ன பண்ணுறது? இப்போ இந்த மாதிரி ஒரு நம்பருக்கு முன்னாடி ரெண்டு சைன் இருக்கும்போது என்ன பண்ணுறது அப்படின்னு. ஸோ அதையும் நம்ம வந்து முன்னாடி நான் கொடுத்துருந்த வீடியோவில் பார்த்துருந்தோம். ரெண்டு சைன் வரும்போது அது எப்படி சேஞ்ச் ஆகும், அந்த ரெண்டு சைன் நம்ம என்ன பண்ணணும், ஒரே சைனாக தான் நம்ம மாற்றணும். சரிங்களா? இப்போ -3 இருக்குது, இதை மொதல் அப்படியே வச்சுக்கோங்க. மைனஸ் மைனஸ் பக்கத்தில் வரும்போது நான் என்ன சொல்லியிருக்கேன், ரெண்டு மைனஸ் மைனஸ் பக்கத்தில் வரும்போது அது வந்து ப்ளஸ்ஸாக மாறிடும், +2ன்னு போட்டுக்கோங்க. அதே மாதிரி இங்கேயும் மைனஸ் மைனஸ் பக்கத்தில் வரும்போது அது ப்ளஸ்ஸாக மாறிடும். இப்போ பாருங்கள், ஒரு மைனஸ் ரெண்டு ப்ளஸ் நம்பர் இருக்குது. அப்போ -3 அப்படியே வச்சுக்கோங்க. இது ரெண்டையும் நம்ம ஆட் பண்ணால் என்ன கிடைக்கும்? +3. ஸோ -3 + 3யோட வேல்யூ வந்து 0.
இப்போ இன்னொரு சம் பார்க்கலாம். -3 + -4 + 4 + 9. ஓகே, ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ரெண்டு சைன் வந்திருக்கு, ப்ளஸ்ஸும் மைனஸும் வந்திருக்கு. இப்போ ஃபஸ்ட்டு இருக்க அந்த -3 நம்ம அப்படியே போட்டுக்கலாம். ப்ளஸ்ஸு மைனஸ் வரும்போது நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி ரெண்டு சைன் பக்கத்தில் பக்கத்தில் வரும்போது அதில் வந்து ஒரு சைன் ப்ளஸ்ஸாக இருந்துச்சு அப்படின்னா, அல்லது ரெண்டுலேயும் ப்ளஸ்ஸாக இருக்கும்போது அதில் ஒரு ப்ளஸ் சைனை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிடலாம், கன்சிடரே பண்ண வேணாம்னு சொல்லிட்டேன். ஸோ அப்போ இங்கே -3, இங்கே வந்து நம்ம மைனஸை தான் நம்ம எடுத்துக்கிறோம். -4 + 4 + 9. இப்போ எல்லாமே ஒரு ஒரு சைன் தான் இருக்குது. இப்போ நம்ம எப்பயும் போல் நம்ம சம் வந்து பண்ணலாம். இப்போ இது ரெண்டு பார்த்திங்கன்னா இது ரெண்டுமே மைனஸில் இருக்குது, அப்போ -7. இது ரெண்டும் ப்ளஸில் இருக்குது, அப்போ +13. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா ஒன்று ப்ளஸில் இருக்குது, ஒன்று மைனஸில் இருக்குது. அப்போ சப்ட்ராக்ட் பண்ணி நம்ம பெரிய நம்பரோட சைன் தான் போடணும். இப்போ இதை சப்ட்ராக்ட் பண்ணால் என்ன கிடைக்கும்னா 6 கிடைக்கும். பெரிய நம்பரோட சைன் என்னது? ப்ளஸ் தான். ஸோ +6 தான் இதுக்குரிய ஆன்சர். ஓகே, நம்ம வந்து இந்த மாதிரி மைனஸ் நம்பர்ஸாக தனியாக எடுத்துகிட்டு ஆட் பண்ணிவிட்டு ப்ளஸ் நம்பர்ஸாக தனியாக எடுத்துகிட்டு ஆட் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஃபஸ்ட்டு இது ரெண்டையும் மட்டும் ஆட் பண்ணிவிட்டு, அதாவது இப்போ இது மைனஸில் இருக்குது, இது ப்ளஸில் இருக்குது, இது ரெண்டும் நம்ம ஆட் பண்ணால் என்ன கிடைக்கும்? -1ன்னு கிடைக்கும். அந்த -1ஓட இந்த 3 ஆட் பண்ணால் என்ன கிடைக்கும்? +2ன்னு கிடைக்கும். அந்த +2ஓட இந்த -3 ஆட் பண்ணால் கிடைக்கும் -1ன்னு கிடைக்கும். அந்த -1ஓட இந்த -4 ஆட் பண்ணால் -5 கிடைக்கும். -5ஓட நான் இந்த +3 ஆட் பண்ணால் -2 கிடைக்கும். சரிங்களா? அப்போது இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ரெண்டு நம்பர்ஸ் எடுத்துகிட்டு அதோட அந்த ஆன்சரோட அடுத்த நம்பரை ஆட் பண்ணிவிட்டு அந்த ஆன்சரோட அடுத்த நம்பரை ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பண்ணிகிட்டே போனாலும் நமக்கு ஆன்சர் கிடைக்கும். பட் அந்த மாதிரி பண்ணுறதை விட இந்த மாதிரி நம்ம பண்ணுறது தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், கொஞ்சம் தப்பு இல்லாமையும் நம்ம பண்ண முடியும். அடுத்து வந்து நம்ம பார்க்க போகிறது மல்டிப்ளிகேஷன். ஸோ இந்த சம்மில் இப்போ இது வரைக்கும் நம்ம பார்த்த சம்மில் வந்து இது ப்ளஸ் சம், இது வந்து சப்ட்ராக்ஷன், இது அடிஷன் அப்படின்லாம் கிடையாது. சைன்லாம் எல்லாம் மிக்ஸ் ஆகி வரும்போது நம்ம சைனை பொறுத்து தான் நம்ம ஆட் பண்ணுறதும் சப்ட்ராக்ட் பண்ணுறதும். அது நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன், அதாவது இதுக்கு முன்னாடி போட்டிருந்த வீடியோலேயே நான் சொல்லியிருப்பேன். மைனஸும் ப்ளஸ் சிம்பிள்லாம் மிக்ஸ் ஆகி வரும்போது இது வந்து நம்ம நார்மலாக சொல்லும்போது இதை ஆட் பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்லுவோம். பட் நம்ம என்ன பண்ணணும், சைனை பொறுத்து தான் ஆட் பண்ணுறதும் சப்ட்ராக்ட் பண்ணுறதும் இருக்கணும். ஓகே, சப்போஸ் இந்த மாதிரி சைன் மிக்ஸ் ஆகி மல்டிப்ளிகேஷனில் வந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். -3 into -2 into -2 into 4. So இந்த மாதிரி வரும்போது நம்ம வந்து ரெண்டு ரெண்டு நம்பராக இது பண்ணிகிட்ருப்போம். இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ணும்போது நம்பர்ஸை மட்டும் வேகமாக மல்டிப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து சைன் என்னன்னு நம்ம டக்குன்னு போட்டுடலாம். ஸோ இது எப்படி பார்த்தீங்கன்னா மல்டிப்ளிகேஷன் பொறுத்த வரைக்கும் சைன் நான் வந்து என்ன சொல்லியிருக்கேன், ஏதாவது ஒரு சைடு மைனஸ் இருந்தால் மட்டும்தான் ஆன்சர்லாம் மைனஸ் அப்படின்னு சொல்லியிருக்கேன். மற்றபடி ரெண்டு மைனஸ் இருந்தாலும் என்ன ஆகும், ப்ளஸ் ஆயிரும். அதாவது ரெண்டு மைனஸ் இருந்தாலும் ப்ளஸ் ஆகிடும். மல்டிப்ளிகேஷனில் ரெண்டு மைனஸ் இருந்துச்சு அப்படின்னா அது ப்ளஸ் ஆகிடும். அப்போது இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு மைனஸாக நம்ம வந்து எடுத்துக்கிட்டு அதை எல்லாத்தையும் ப்ளஸ் பண்ணிடுவோம் நம்ம, சரியா? அப்போ இந்த ரெண்டு மைனஸ் இருக்குது, அப்போ அது ப்ளஸ் ஆயிரும், நம்ம கன்சிடர் பண்ண வேண்டாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மைனஸ் தான் இருக்குது, அப்போ வந்து எனக்கு இன்னொரு மைனஸ் இருந்தால் தான் அது ப்ளஸ் ஆகும். இப்போ ஒரு மைனஸ் மட்டும் இந்த மாதிரி மீதி இருக்குது அப்படின்னா நம்ம தான் ஆன்சரில் மைனஸ் தான் வரும். ரெண்டு ரெண்டா ரெண்டு ரெண்டா மைனஸ் நமக்கு பேர் பேராக கிடைக்குது அப்படின்னா அப்போ ஆன்சர் வந்து ப்ளஸ் ஆயிரும், சரிங்களா? இப்போ இதில் மல்டிப்ளை பண்ணால் என்ன ஆன்சர் வரும்னா 3 into 2 6 6 into 2 12, 12 into 4 48. So 48. இந்த ரெண்டு மைனஸும் சேர்ந்து என்ன ஆகும்? ப்ளஸ் ஆயிரும். இந்த ஒரு மைனஸ் தான் இருக்குது பாக்கி. அப்போ அந்த மைனஸ் தான் நமக்கு ஆன்சராக கிடைக்கும். ஓகே, இன்னொரு சம் பார்க்கலாம். -2 into -3 into -3 into -1 into 5. ஓகேங்களா? ஸோ இது எல்லாத்தையும் நம்ம மல்டிப்ளை பண்ணி பார்த்தோம்னா நமக்கு ஆன்சர் என்ன கிடைக்கும்னா 19 கிடைக்கும். இப்போ வந்து என்ன சைன் வரும்னு பார்க்கலாம். அதாவது நம்பர்ஸ் மட்டும் மல்டிப்ளை பண்ணோம்னா 90 கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு மைனஸ் சேர்ந்து என்ன ஆகிடும் சொல்லியிருக்கேன், ப்ளஸ் ஆகிடும். இந்த ரெண்டு மைனஸ் சேர்ந்து என்ன ஆயிரும்? ப்ளஸ் ஆயிரும். சரி, அப்போ நம்ம அதை கன்சிடர் பண்ணக்கூடாது. ரிமைனிங் ஏதாவது மைனஸ் இருக்கா? இல்லை. அப்போ ஆன்சர் கண்டிப்பாக ப்ளஸில் தான் வரும். சப்போஸ் எக்ஸ்ட்ரா இந்த -5 இருந்துச்சுன்னா எனக்கு -90 அப்படின்னு கிடைக்கும் ஆன்சர். ஓகே, இதில் ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க மறக்காமல். Thank you.